வாழ்வாளிப்போம். அப்ப மனிதன் தெய்வமாகும் ஆகலாம் அப்படின்னு சொன்ன இடம் எங்கேன்னா நன்றியை கடைபிடிக்கும் நல்ல செய்யும். நீங்க என்ன நினைக்கிறீங்க, நம்ம தெய்வம் ஆகலன்னா உண்மை பேசுற இடம். நீ உண்மையே பேசு, நன்றி கெட்டவனா இருந்தா பிரயோஜனம் இல்ல. நீ நன்றி உள்ளவனா இருந்தா நீ வந்து பொய் பேசினா கூட தப்பு பண்ணா கூட அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏ அவன் பாருப்பா, அவனால ஒரு பிரச்சனை கிடையாது, அவன் வாங்கின கடனையும் கரெக்டா கொடுப்பான், ஆபத்து நேரத்துல உதவும். நினைச்சு பார்க்க வேண்டிய கேரக்டர் அவனை வந்து நம்ம தப்பணும். இந்த நன்றியை வந்து உலகம் கொண்டாடும். தெய்வம்னு எப்ப இடத்துல சொல்லுவீங்க? உங்களுக்கு ஆபத்துல உதவும் போது தானே, உதவுற இடம் தானே, அந்த உதவியை சார்ந்தது தானே நன்றி. அதானே உதவி, உதவி தானே. அப்ப எல்லா மனிதர்களுமே உதவிக்கு ஆட்படக்கூடியவங்க, அடிமைப்படக்கூடியவங்க. நீங்க ஒரு சீட்ல உட்கார்ந்துட்டு இருக்கீங்க பஸ்ல, அப்படி ஒருவர் வராரு, அவர் பார்த்த உடனே please sir take your seat நீங்க எந்திரிச்சிட்டு அவரை உட்கார சொன்னீங்கன்னு வைங்களேன், ஒரு நிமிஷம் ஆடிடுவாங்க, thank you தம்பின்பா இல்லையா? அப்போ உங்களை ஒரு பெரிய மனிதர் ஆக்குவது, உங்க ஸ்டேட்டஸ்ல இருந்து மேலும் உங்களை உயர்த்துவதோ கீழே தாழ்த்துவதோ எந்த இடமா இருக்கிறது அளவுகோல் எது? நன்றியாக இருக்கு. இப்ப ஒரு உதாரணம் சொல்றேன். எம்ஜிஆர் வந்து சிஎம் ஆயிட்டார். நடிகரா இருந்து மக்கள் செல்வாக்குனால ஒரு கட்சியை ஏற்பாடு பண்ணி இல்லையா, அவர் சிஎம்ஆ இருக்கிறார். அப்ப சிஎம்ஆ இருக்கிற பொழுது நிறைய விழாக்கள் நடத்திருக்கும். அதுல ஒரு விழா பரிசளிப்பு விழா, பழைய கலைஞர்களுக்கு பாராட்டு விழா, நடிகர்களுக்கு கொடுக்கிற ஒரு விழா நடக்கும். இவர் சிஎம் அந்த மேடையில இருக்கிறார், கூட நெடுஞ்செழியன் மற்ற மந்திரிகள் எல்லாமே இருக்கிறாங்க. பழைய கலைஞர்கள் எல்லாம் பரிசு கொடுத்துக்கிட்டே இருக்காரு. இவர் சிஎம் தான் கொடுக்கணும். அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அந்த பரிசு கோப்பையை கொடுப்பாங்க, இவர் கொடுத்து இது பண்ணுவார். அந்த கீழ ஒருவர் வர்றார், எம் கே ராதான்னு சொல்லி. அந்த எம் கே ராதானுடைய ஒரு வயதானவர், ரொம்ப பழைய நடிகர். அவங்க அப்பாட்ட வந்து எம்ஜிஆர் வந்து சின்ன பையனா இருக்கும்போது வேலை பார்த்தார். அவங்க அப்பா தான் இவரை ஸ்கூல்ல எல்லாம் சேர்த்தது. அவங்க வீட்டுல தான் தங்கி இருந்தாங்க. தான் பையன் மாதிரி அவங்க அப்பா இவரை பாராட்டு, இவரை நடத்தி நாடக கம்பெனில எல்லாம் நடிக்க வச்சது அவர்தான், எம் கே ராதாவனுடைய அப்பா. அந்த நன்றி விட்டு இருந்துகிட்டே இருந்தது. நாடகங்கள்ல நடிக்க வச்சதும் அவர்தான். இந்த எம் கே ராதாவும் இவரும் சின்ன வயதுலயே ஒன்னா சேர்ந்து விளையாடினவங்க ஒரே வீட்டுல. அப்போ சகோதரர்கள் மாதிரியே பழகிட்டு இருந்தாங்க. இப்ப சூழல்ல இவரு சிஎம் ஆயிட்டார். எம் கே ராதாக்கு அந்த பரிசளிப்பு விழால அவருக்கு பட்டம் கிடைக்குது. கொஞ்சம் வறுமையில் தான் இருக்கிறார். அப்ப அவர் அந்த பரிசை வாங்க வருகிற பொழுது எம்ஜிஆர் தான் கொடுக்கணும். இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த பரிசு கோப்பைய நெடுஞ்செழியன் கையில கொடுத்து நீங்க கொடுங்கன்னு சொல்லிட்டார்.
எல்லாருமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா எல்லாருக்குமே எம்ஜிஆர் கொடுத்துட்டு இருந்தாரு. இப்ப எம்ஜிஆர் என்ன பண்ணிட்டாரு, ராதாக்கு மட்டும் கொடுக்காம நெடுஞ்செழியன் கையில கொடுத்து கொடுக்க சொல்றாரு. ராதாவும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா சின்ன வயசுல ஒன்னா பழகுனவங்க, ரொம்ப அன்பா இருக்கக்கூடியவங்க, அவங்க வீட்லயே வளர்ந்தோம். இப்ப எம்ஜிஆர் வந்து அவர் கையில கொடுத்துருந்தா சந்தோஷமா இருக்குன்னு நினைக்கிறார். தராம வந்து நெடுஞ்செழியன் கொடுக்குறாருன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது பார்த்தா எம்ஜிஆர் எங்க இருக்கிறாருன்னா அவர் காலு கீழே மண்டியிட்டு அவருக்கு ஆசீர்வாதம் கேட்கிறார். லைஃப்லயே நடக்காத ஒரு பெரிய மிரக்கல். யோசிச்சு பாருங்க. சிஎம் இன்னைக்கு இருக்க அவர் ரேஞ்சே வேற இல்லையா? இவருதான் பரிசு கொடுக்குறாரு. ஆனா இவர் என்ன செய்யறாருன்னா, நம்ம பரிசு கொடுத்து அவர் வாங்குற அளவுல இல்ல அவர் ரேஞ்சு. ஏன்னா அவர் வீட்டுல வளர்ந்தோம், அவர் சாப்பாடு சாப்பிட்டோம், அவர் தம்பி மாதிரி நம்ம போய் பெரிய ஆளுன்னு காட்டக்கூடாதுன்னு சொல்லி அவரு காலில் விழுந்து ஆசீர்வாதம் கேக்குறேன், ஆசீர்வாதம் பண்ணுங்க, நான் இப்ப இந்த நிலையில இருக்கிறதுக்கு காரணம் நீங்க தான், இதுதான் நன்றி. பாத்தீங்கன்னா அந்த எம் கே ராதா பொல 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 பொலன்னு அழுறார். அவர் மட்டும் இல்ல, மேடையில் இருந்தவங்க எல்லாருமே எந்திரிச்சிட்டாங்க. எம்ஜிஆர் அப்படி இருக்கிறாரு. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, எவ்வளவோ நிகழ்வுகள் எம்ஜிஆர் செய்திருந்தாலும் இந்த ஒரு நிகழ்வு மறக்க முடியாத நன்றிக்குரிய நிகழ்வு. அவர் ரேஞ்சில செய்யறது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு ரேஞ்சில வளர்ந்துட்டா கண்டுக்கவே மாட்டாங்க. ராதாக்கெல்லாம் பரிசு கொடுக்க வேண்டாமான்னு அந்த பட்டியல் வரும்போதே சொல்லிடுவாங்க, அவன்லாம் வர வேண்டாம். ஏன்னா அவங்க வந்தா நம்மளோட அவன் பெரியவங்க இல்லையா, நம்ம மூஞ்ச காட்டக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இதுதான் மனித குணம். அப்ப மனித குணத்தை விட்டு நீங்க தெய்வ குணத்துக்கு மாறுறீங்கன்னு சொன்னா அங்க எப்படி இருக்கணும்? பணிவு இருக்கணும், அன்பு இருக்கணும், அரவணைப்பு இருக்கணும் இல்லையா, பொறுமை இருக்கணும், தியாகம் இருக்கணும். அப்ப அதெல்லாம் இருந்தாதான் அந்த நன்றிங்கிறது வரும். நன்றியில என்ன குணம்லாம் இருக்குது? அன்பு இருக்குது, பொறுமை இருக்குது, தியாகம் இருக்கு, அரவணைப்பு. இப்ப எம்ஜிஆர் எங்க இருந்தாரு? காலுக்குள்ள ஒண்ணு எம் ராதா அப்படியே ஆடிட்டார். எழுந்திருக்கும் அப்படின்னா எம்ஜிஆர் எந்திரிச்சு சொன்னார், உங்க கையில நான் பரிசு வாங்கணும், நீங்க தான் நான் இப்படி உயர்ந்திருக்கேன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணணும், நான் எப்படி உங்களை பண்ண முடியும்? என்னைக்கு அது பேசப்படக்கூடிய ஒரு நிகழ்வாக நினைச்சு பாருங்க. எவ்வளவு வருஷம் ஆச்சு இல்லையா? ஒவ்வொரு மனிதனும் காலம் கடந்து நிற்பதற்கு இந்த மாதிரி நிகழ்வுகள் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த நன்றிங்கிறது, நன்றி தான் மனிதனை தெய்வமாக்கும். நீங்க வேற எந்த செயல் செய்திருந்தாலும் கூட அது வந்து கொண்டாடப்படாது. ஆபத்து காலங்களில் உதவுவது, ஒருவர் செய்ததுக்கு கடன் திருப்பி அடைப்பது, இந்த கொள்கை வந்தா மனதுல பதிவு இருக்காது. இப்போ எம்ஜிஆருக்கு எம் கே ராதாவனுடைய அப்பா செய்த உதவி, எம்.கே. ராதா அவருக்கு பழகின நட்பு இதெல்லாம் ஒரு பதிவுல இருக்கு. இப்ப அந்த பதிவை இவர் என்ன பண்ணிட்டாரு, அழிச்சிட்டார். எப்படின்னா எம்.கே. ராதா அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அதாவது நம்ம சூழ்நிலை செய்தாங்க. இப்ப நீ சரி, நீ சிஎம், நீ இந்த நிலையில இருந்துட்டு என் காலில் விழுறிய, இதுக்கு என்ன நிகழ்வு சொல்லும் போது அந்த பதிவு எல்லாம் அழிஞ்சு போச்சு. நீங்க நல்லா சரிங்க. அதுதான் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். தாய் செய்த கடனை எப்படி தீர்ப்பது? அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கு. நீ சோறு போடுறதுல கூட இல்ல, துணி எடுத்து கொடுப்பதுல இல்ல, காசு கொடுக்கணும், சோறு போடணும், துணி கொடுக்கணும், காசு கொடுக்கணும், பராமரிக்கணும் எல்லாம். ஆனா அத்தனையும் தாண்டி எங்க இருக்கிறது? அந்த தாயினுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம். அதுதான் நாய் பாருங்க, வந்து காலில தான் விழும். அப்படியே இந்த காலை நீட்டி அப்படி இல்லையா? அந்த நிலை எல்லா தாய்ட்டையும் நம்ம எந்த நிலையில இருந்தாலும், வயசானால் கூட பரவாயில்லை, உங்களுக்கு 70 வயசு இருக்கட்டும், அம்மாவுக்கு 90 வயசு இருக்கும், விழலாம், தப்பில்லை. தன் தாய் தாய் தந்தை ரெண்டு பேரும். நிறைய பேர் அம்மாட்ட தான் விழுவோம், அப்பாவை கண்டுக்கவே மாட்டேம்மா. அந்த கடனை எப்படி தீர்ப்ப? அப்பாவும் முக்கியம். இப்ப சமூகத்துல அப்படி ஒண்ணு ஆயிப்போச்சு. அம்மாவுக்கு கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் அப்பாவுக்கு கிடையாது. அது மிகப்பெரிய தப்பு. ஏன்னா நீ அம்மாட்ட கரெக்ட், அது நிறைய பேர் அப்பாவை ஏத்துட்டு இருப்பான், பாதிச்சுட்டு இருப்பான். அதெல்லாம் அவர் என்ன செய்வார்? தாயும் தந்தை அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ரெண்டு பேரையும் தான் அவை பெத்த அம்மா மட்டும் சொல்லல, அம்மா எப்படி பெத்த அப்பா இல்ல இல்லையா? ஈந்து புறந்தருதல் தாயின் கடன், அந்த பிறந்தத சான்றோனாக்குதல் தந்தையின் கடன். அப்ப ரெண்டு பேருக்குமே பொறுப்பு இருக்கு. ஒரு குழந்தைய பெறுவதும் பெற்று வளர்ப்பதும் தாய்க்கும் தந்தைக்கும் இருக்கு. எந்த காலத்திலயும் இந்த ரெண்டை நீங்க பங்கு போடாதீங்க. அப்பா செய்யாமல் இருந்தா கூட பெத்தாங்களே அந்த கடனுக்கு. இப்ப இந்த சூழல்ல உங்களுக்கு அவர் உதவ முடியாம இருக்கலாம், நீங்க ஆசைப்பட்டதெல்லாம் அவருக்கு தராம இருக்கலாம். தயவு செய்து அந்த கணக்கு போடவே செய்யாதீங்க. ஏன்னா பெற்றதுக்குள்ள கணக்கு இருக்குது இல்லையா, அதுக்கு ஈக்குவல் இல்லை. ஏன் சொல்றேன்னு சொன்னா, இந்த கணக்கு இயற்கை பார்க்கறது. அந்த கணக்குல இம்மி அளவு கூட தப்பு வராது. நீ பெறக்கணும்னா கர்ம கணக்கு எங்க வெற்று மண்டலத்துல பார்க்கும்போது யார் உனக்கு அதிகமாக உதவி இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீ செய்ய வேண்டியது தாயும் தந்தை. அவங்கதான் தாயும் தந்தையுமா ஆகிறார்கள்னு சொல்றது. ஒரு அம்மா அப்பா யார் ஆகுறாங்கன்னா உங்களுக்கு நிறைய செய்ய வேண்டியது உள்ளவங்க, அதை வந்து செய்துட்டாங்க.
அதோட முடிஞ்சு போச்சு. இப்ப நீ செய்யணும். அதை எப்படி செய்யலாம்னா, நீங்க நல்லா பாருங்க, எவ்வளவு வசதியான அம்மாவா இருந்தாலும் அந்த பிள்ளைங்க வந்து அப்படி காலில் விழுந்துட்டு இருந்தா உடனே அவங்க என்ன பண்ணாங்க, எழுந்துடா வேண்டாம்டா போதும், அவங்க கண்ணு கசமா. இப்ப பாருங்க, இப்ப நாளைக்கு முன்னாடி அந்த வீடியோ எல்லாம் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. நம்ம பாரத பிரதமர் மோடி அவங்க அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க. இந்திய பிரதமர் ஆயிட்டாரு இல்லையா? அவர் சொன்னா எல்லாம் நடக்கக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது. ஆனாலும் அந்த தாய் காலில் போய், அதுதான் அவருடைய பெருந்தன்மை. ஏன் ஒரு மனிதன் வந்து தனக்கு ஈக்குவல் இல்லாம உயர்கிறான்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சாதாரணமா செய்துட்டு போயிடுவான். மோடி வந்து அவங்க அம்மா கால் அப்படியே வீடியோ போடுறான், தாய் காலில் விழுந்து ஆசை அந்த அம்மா அவனுக்கு. இதே மாதிரிதான் வாஜ்பாய்க்கும். வாஜ்பாய் வந்து ஒரு சூழல்ல தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிற பொழுது பொண்ணு தாயின்னு ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்கு பரிசு கொடுக்க, அந்த அம்மா நிறைய கஷ்டப்படுறவங்களுக்கு எல்லாம் உதவுச்சுன்னு சொல்லி அவ பரிசு கொடுக்க போகும்போது இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, வாஜ்பாய் அந்த அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம், பிரைம் மினிஸ்டரா இருந்தார். இது யாரோ தமிழ்நாட்டுல உள்ள ஒரு பொண்ணு, சம்பந்தமே இல்ல, படிப்பில்லாத அந்த அம்மா, இவரு பிரைம் மினிஸ்டர், இவரு பரிசு கொடுக்க போறாரு. ஆனா பெரியவங்களுடைய நிகழ்வுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாரும் ஒன்னா இருக்கு. இப்ப பாருங்க, எம்ஜிஆர் விழுந்ததும் வாஜ்பாய் விழுந்ததும் இதெல்லாம் எப்படி நன்றி இல்ல. ஏன்னா இந்த அம்மா வாஜ்பாய்க்கு ஒண்ணும் பண்ணல, ஆனா நிறைய ஏழைகளுக்கு உதவி இருக்குது இல்லையா? அப்போ வாஜ்பாய் எல்லா மக்களையும் நேசிக்கிறார். பாரத நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் தன் குழந்தைகளாக நேசிக்கிறார். அப்ப அவங்களுக்கெல்லாம் இவர் உதவி இருக்கிறான்னு எண்ணம். அப்ப நன்றி உணர்வு வரும்போது பாருங்க, மனித நேயம் பூத்து குலுங்கும்.